Kashmir பகுதியில் இருக்கிற Pahalgamல காட்டு மிராண்டித்தனமாக தீவிரவாதிகள் மேற்கொண்ட அப்பாவி பொதுமக்கள் மீதான தாக்குதல்ல, அங்கு வந்த சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல்ல 26 பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. இந்த 26 பேரினுடைய கொலைக்கு நிச்சயமாக அந்த தீவிரவாதிகள் விலை கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா தீவிரவாதத்துக்கு இந்த உலகத்திலேயே இடம் கிடையாது. அதை யார் மேற்கொண்டாலும் அது மனித குலத்துக்கு எதிரான மிகப்பெரிய கொடூர செயலாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இந்திய அரசாங்கம் குறித்த தீவிரவாதிகளுக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறது என்பதை உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தீவிரவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் இருந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றம் என்பது மிகப்பெரிய அளவிலே அதிகரித்து வருகிறது. எந்த அளவுக்குன்னா, இன்னும் ஒரு போர் மூழ்கி விடுமோ என்ற அச்சத்தில் பார்க்கின்ற அளவுக்கு இப்பொழுது அந்த பதற்றம் என்பது அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்திய பிரதமர் நரேந்திர modi சவுதி அரேபியாவுக்கான உத்தியோகபூர்வமான பயணத்தில் இருந்த நேரத்தில் தான் இந்த தாக்குதல் காஷ்மீர்ல நடைபெற்றிருந்தது தீவிரவாதிகள் மூலமாக. இந்த தாக்குதல் நடந்து ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பின்னரே உடனடியாக இதனை பாகிஸ்தான் தான் செய்தது என்ற கோணத்திலே இந்தியாவினுடைய சில தகவல்கள் வெளிவர ஆரம்பித்திருந்தன. குறிப்பாக இந்தியாவினுடைய பெரும் அரசியல்வாதிகள் இதை பாகிஸ்தான் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறத பகிரங்கமாக அறிவிக்க ஆரம்பித்தாங்க. அதே நேரத்தில் இந்தியாவினுடைய தற்பொழுதைய ஆளும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட அதனை அறிவித்து விட்டார்கள். ஆனால் பாகிஸ்தான் தரப்பிலே இருந்து இல்லை, நாங்க அப்படி எந்த விதமான தீவிரவாத தாக்குதல்களையுமே மேற்கொள்ளல, காஷ்மீருக்குள்ள எப்படியான அடாவடித்தனங்கள் மேற்கொள்ளப்படுற நேரத்தில் எங்க மீது பழி போடுறதுங்கிறது இந்தியாவுக்கு இலகுவான விடயமாக மாறிவிட்டது அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல இருந்து அதற்கு பதில் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தாக்குதலை மேற்கோள் காட்டி இந்தியா பிரதானமான சில முடிவுகளை எடுத்திருக்கிறது. குறிப்பாக நரேந்திர modi, அதே நேரம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவர்களோடு சேர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை செயலாளர் இவர்கள் ஒன்றாக சேர்ந்து அவர்களினுடைய அமைச்சரவை முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவுகளின் அடிப்படையிலே சிந்து நதி நீர் ஒப்பந்தம் முழுமையாக நிறுத்தி வைக்கப்படும் என்ற கோணத்திலே அவர்களுடைய முதலாவது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. 1960ஆம் ஆண்டு சிந்து நதியிலே இருந்து வரக்கூடிய நீரினை, குறிப்பாக 3 அல்லது 4 நதிகளினுடைய நீரை சமபங்காக இரு நாடுகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கோணத்திலே தான் அந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இதற்கு முன்னர் நடந்த தீவிரவாத தாக்குதல்களின் போது கூட இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படலாம் என்ற கோணத்திலே ஊகங்கள் எழுப்பப்பட்டிருந்தாலும் கூட அந்த முடிவை இந்திய அரசு எடுக்கவில்லை. ஆனால் இந்த முடிவிலே இப்பொழுது இந்த Pahalgam அட்டாக்ல, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னாடி இந்தியா இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக காஷ்மீர்ல இருக்கக்கூடிய த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய பின்னணியில நாடு கடந்த தீவிரவாதத்துக்கு பாகிஸ்தான் தான் ஒத்துழைப்பு வழங்கி வருகிறது, அவர்கள் அதனை நிறுத்தும் வரைக்கும் இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் நிறுத்தி வைப்போம் என்ற கோணத்திலே இப்பொழுது இந்தியா அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற விவகாரம் பாகிஸ்தானுக்குள்ளே எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்த போகிறது என்பதை நாங்கள் வேறாக இன்னும் ஒரு பதிவிலே பேச வேண்டும். அதே நேரத்திலே அட்டாரி மற்றும் வாகா எல்லை உடனடியாக மூடப்படும் என்ற கோணத்திலே இந்தியா முடிவெடுத்திருக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தான் மக்களுக்கான விசா முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் தூதரகத்தில் இருக்கிற இந்திய அதிகாரிகளினுடைய எண்ணிக்கையையும் இந்தியா குறைத்திருக்கிறது. எனவே இந்தியாவுக்குள்ள சாக் திட்டத்தின் கீழே விசாக்களை பெற்று இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் உடனடியாக 48 மணித்தியாலங்களுக்குள்ளார வெளியேற வேண்டும் என்ற இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டவுடன் பாகிஸ்தானியர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி வருகிறார்கள். அதே நேரத்திலே குறிப்பாக வாகா எல்லையிலே சரியான ஆவணங்களுடன் நாட்டுக்குள்ளே வந்தவர்கள் மே மாதம் 1ஆம் திகதிக்கு முன்னர், அதாவது அடுத்த மாதம் 1ஆம் திகதிக்கு முன்னர் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த நிலைமை சரியாக மாறும் வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட இந்தியாவினுடைய அதிகாரிகள் இப்பொழுது இஸ்லாமாபாத்திலே இருக்கின்ற இந்திய தூதரகத்திலே இருக்கிறார்கள். அதனை 30ஆக குறைப்பதற்கு இந்திய அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. எனவே அந்த முடிவு மீள் பரிசீலனை செய்யப்படும் இந்த நிலைமைகள் சரிவந்தால் என்ற கோணத்திலும் இந்தியா தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய இந்த முடிவுகளுக்கு பதில் வழங்கக்கூடிய விதத்தில் தான் பாகிஸ்தானினுடைய பிரதமர், பாகிஸ்தானினுடைய பாதுகாப்பு சபை கூடி சில முடிவுகளை எடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அதே நேரத்திலே இது மத்திய வங்கியினுடைய மத்தியஸ்தத்தின் கீழ் நடைபெற்ற ஒரு ஒப்பந்தம். எனவே அதனை நிறுத்துவதற்கு எந்த விதமான அதிகாரமும் இந்தியாவுக்கு இல்லை. அதே நேரத்திலே சிந்து நதியினுடைய நீரை தடுக்கவோ அல்லது திசை திருப்பவோ மேற்கொள்ளப்படுவரும் குறிப்பாக இந்த ஒப்பந்தத்தின்படி பாகிஸ்தானுக்கு வர வேண்டிய நீரை தடுக்கவோ அல்லது ஆற்றினுடைய கீழ்ப்பகுதியிலே அதனை நிறுத்தி வைப்பதற்கான முடிவுகளை எடுப்பது என்பது போர்க்குற்றமாகத்தான் பார்க்கப்படும். எனவே அதற்காக வேண்டி தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்ற கோணத்தில் தான் பாகிஸ்தான் முடிவுகளை அறிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே சிம்லா ஒப்பந்தம் உட்பட இந்தியாவினுடைய அனைத்து இருதரப்பு ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைக்கும் உரிமையை பாகிஸ்தான் பயன்படுத்தும். அதே நேரத்திலே வாகா எல்லையை பாகிஸ்தான் உடனடியாக மூடும். வாகா எல்லையை ஏற்கனவே நாங்களும் மூடுவோம் என்று இந்தியா அறிவித்திருந்தது. எனவே வாகா எல்லையை நாங்களும் மூடுவோம் என்ற கோணத்திலே தான் இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் இந்த பாதை வழியாக இந்தியாவிலிருந்து அனைத்து எல்லை தாண்டிய போக்குவரத்தும் விதிவிலக்கில்லாமல் நிறுத்தப்படும். செல்லுபடியாகும் ஒப்புதல்களுடன் வாகா எல்லையை கடந்து சென்றவர்கள் ஏப்ரல் 30, 2025க்குள் அப்பாதை வழியாக திரும்பலாம் என்ற கோணத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே சீக்கிய மத யாத்ரீகர்கள் தவிர்ந்த பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கின்ற இந்தியர்களும் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற அறிவிப்பையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சாக் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் இந்திய நாட்டினருக்கு வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களையும் பாகிஸ்தான் உடனடியாக ரத்து செய்கிறது என்ற கோணத்தில் தான் அந்த தகவல்களை பாகிஸ்தான் முடிவு செய்திருக்கிறது. இதுதான் முக்கியமான விடயம். இந்தியாவுக்கு சொந்தமான அல்லது இந்தியாவினால் நடத்தப்படுகின்ற நிறுவனங்களுக்கு சொந்தமான எந்த ஒரு விமானமும் பாகிஸ்தானினுடைய பரப்பை பயன்படுத்த முடியாது என்று பாகிஸ்தான் முடிவு செய்திருக்கிறது. அத்தோடு இந்தியாவுடனான சகல வர்த்தகங்களும் நிறுத்தப்படும். இந்தியா மூலமாக பாகிஸ்தான் வழியாக மூன்றாம் நாடுகளுக்கு மேற்கொள்ளப்படுகின்ற வர்த்தகங்களும் முழுமையாக நிறுத்தப்படும் என்ற கோணத்தில் தான் பாகிஸ்தான் பிரதமர் தலைமையில் கூடிய பாதுகாப்பு குழு இப்பொழுது அந்த முடிவுகளை அறிவித்திருக்கிறது. இந்த Pahalgam அட்டாக் நடந்து யார் அதனை நடத்தினார்கள் என்று பொறுப்பெடுப்பதற்கு முன்னதே பாகிஸ்தான் தான் இந்த தாக்குதலை நடத்தியது என்று இந்தியா அறிவித்தது. ஆனால் அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்திலே 2000க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் ஒரே இடத்திலே இருக்கிறார்கள். ஆனால் பாதுகாப்புக்காக எந்த ஒரு சீருடை அணிந்த ராணுவ வீரர்களோ போலீஸ் அதிகாரிகளோ இருக்கவில்லை என்று பல இடங்களிலே சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் அதே பாகிஸ்தான் இந்தியாவினுடைய எல்லையிலே adani க்கு மின் உற்பத்தி நிலையத்துக்காக வழங்கப்படுகின்ற காணி விவகாரங்கள் குறித்த சம்பவம் இதற்கு பின்னால் பேசப்படுகிறது பல இடங்களிலே. எவ்வாறாயினும் இந்த தீவிரவாத தாக்குதலை நடத்தியவர்கள், இந்த தீவிரவாதிகள் தண்டிக்கப்படுவார்கள். அவர்கள் எதிர்பார்த்த விலையை விட அதிக விலையை அவர்கள் வழங்க வேண்டி வரும் என்ற கோணத்திலே இந்திய பிரதமர் நரேந்திர modi ஒரு உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறார்.
I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth. India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished. Every effort will be made to ensure that justice is done. The entire nation is firm in this resolve.
ஏற்கனவே அந்த எல்லையிலே தப்பிச் சென்ற அந்த தீவிரவாதிகளை பிடிப்பதற்கான அல்லது அவர்களை கொலை செய்வதற்கான திட்டங்களை இந்தியா வகுத்து பல்வேறு தேடுதல் திட்டங்களை, வேட்டை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றன. எவ்வாறாயினும் இந்த 26 பேரினுடைய கொலைக்கு நிச்சயம் அந்த தீவிரவாதிகள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் இது ஒரு தீவிரவாத செயல். பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பல பிரதேசங்களிலே இருந்து அந்த இடத்திற்கு சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த உயிர் நீத்த ஒவ்வொருவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். இந்த Pahalgam அட்டாக்குங்கிறது indiapakistan போராக மாறிவிடக் கூடாது என்றுதான் அநேகர் பிரார்த்திக்கின்றனர். உயிர் நீத்த அந்த 26 பேருக்கும் மரியாதை செலுத்துவோம். இந்த தாக்குதலை நடத்திய அந்த காட்டுமிராண்டித்தனமான தீவிரவாதிகளுக்கு தண்டனை கிடைக்கும் வரை எங்களுடைய குரலை எழுப்பிக் கொண்டே இருப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.